ஒரு கைப்பிடி கல் உப்பை பாத்ரூமில் வச்சிங்கன்னா வாஸ்துப்படி என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வாஸ்துப்படி என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல்ஸ் மலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மோட வீடுகளில் சமைக்கும் சாப்பாட்டில் சுவையினை அதிகரிக்க செய்கிறதுக்கு பயன்படுத்தப்படும் கல் உப்பிற்கு ஆன்மீகத்தில் நிறைய பலன் இருக்குதுங்க. அந்த வகையில் கல் உப்பை மகாலட்சுமியோட அம்சம் பொருந்தியதுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த கல் உப்பை பணவரவு அதிகரிக்க, கடன் பிரச்சனை தீர, செல்வ செழிப்பு உண்டாக அப்படின்னு இது போல் பல பரிகாரங்களை செய்து பார்த்துருக்குறோம் இல்லைங்களா? அது இல்லாமல் இந்த மாதிரி பரிகாரத்தை நிறைய பேர் செஞ்சுட்டும் இருப்பீங்க, அதே மாதிரி கேள்விப்பட்டும் இருப்பீங்க. அந்த வகையில் ஆன்மீகத்தில் குளியல் அறையில் கல் உப்பை வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கான பலன்கள் என்ன அப்படின்னு பெரும்பாலான நபர்களுக்கு தெரியறதே கிடையாது. அதனால் இன்றைக்கி வீட்டு பாத்ரூமில் கல் உப்பை வைக்கிறதுனால வாஸ்துப்படி என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளலாங்க. கல் உப்பு வைக்கிறதுனால அதுக்கான பலன்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். கல் உப்பை நம்ம வீட்டு குளியல் அறையில் ஒரு கண்ணாடி பவுலில் வைக்கிறது மூலமாக வாஸ்துப்படி நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கிது. அது என்னென்ன அப்படின்னு விரிவாக நான் சொல்லியிருக்கேங்க. அதாவது ஃபஸ்ட்டு பண வரவு அதிகரிக்கும். முதல்ல ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்துக்கோங்க. அதில் கல் உப்பு மற்றும் தண்ணீரை முழுவதுமாக நிரப்பி குளியல் அறையில் தென்மேற்கு மூலையில், ஓகேங்களா, தென்மேற்கு மூலையில் வச்சிடணும். இந்த மாதிரி தென்மேற்கு மூலையில் வைக்கிறது மூலமாக வீட்டின் பணவரவு பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு வாஸ்துப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வாரம் ஒரு முறை இந்த உப்பை மாற்றணும். அதே மாதிரி ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் கல் உப்பை நிரப்பி அதை குளியலையில் வைக்கிறது சொன்னோம் இல்லைங்களா? அந்த கல் உப்பு பிறருடைய கண்ணில் படாதவாறும் கரையாதவாறும் பார்த்துக்கணும். அதாவது இந்த மாதிரி முறையில் கல் உப்பை குளியலையில் வைக்கிறது மூலமாக வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்தி எல்லாமே நீங்கி பண கஷ்டம் இல்லாமல் இருக்கலாங்க. அதே மாதிரி கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா கல் உப்பை சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் குளியல் அறையில் ஒரு பவுலில் வைக்கிறது மூலமாக சனி பகவானை அமைதிப்படுத்தவும் ஹனுமானின் நேர்மறை ஆற்றல் நமது வீட்டில் கிடைக்கவும் உதவியாக இருக்கும்னு சாஸ்திரப்படி சொல்லப்படுது. அதனால் இது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முறையில் கல் உப்பை குளியலையில் வைக்கிறது மூலமாக வீட்டிற்கு வரக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், ஆற்றல்கள் எல்லாமே நீங்கி பணவரவு, செல்வ செழிப்பு அப்படின்னு வாஸ்துப்படி அதிகரிக்குங்க.
வழக்கமாக நீங்கள் செய்யும் முயற்சிகளையும் பண வரவிற்காக இதையும் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் கிடைக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ரொம்பவுமே வந்து எப்போ பார்த்தாலும் நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அது நடக்குமா, நம்மளால் ஜெயிக்க முடியுமா, நம்ம போய் கேட்டால் பணம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு மாதிரியான ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி வந்து கண் திருஷ்டி அதிகமாக இருக்கிறவங்களுக்குமே டெய்லியுமே காலையில் குளிக்கக்கூடிய தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை போட்டுட்டு அதுக்கப்புறம் குளிங்க. உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் தாட்ஸு, நெகட்டிவ் இது, அதே மாதிரி வந்து கண் திருஷ்டி இது எல்லாமே வந்து போயிடும். உங்களுக்கு ஒரு புத்துணர்வாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உண்மையிலே பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.